காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது, திதி தேய்பிறை திவிதியை காலை பத்து முப்பத்தி நாலு வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் சதயம் மதியம் ஒன்று மணி வரை, பிறகு பூரட்டாதி. யோகம் அதிகண்டம் இரவு ஒன்பது முப்பத்தி மூன்று வரை, அதன் பின் சுகர்மம். கரணம் கரஜை காலை பத்து முப்பத்தி நாலு வரை, பின்னர் வணிஜை இரவு ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை, பிறகு பத்திரை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது, சூரிய அஸ்தமனம் ஆறு இருபத்தி எட்டு, சந்திரோதயம் எட்டு ஒன்பது, சந்திர அஸ்தமனம் எட்டு இருபத்தி ஆறு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை. அமிர்த காலம் காலை ஆறு இரண்டு முதல் ஏழு முப்பத்தைந்து வரை, பின்னர் அடுத்த நாள் காலை நான்கு பதினாலு முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து பதினொன்று வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது ஆறு வரை. யமகண்டம் காலை பத்து நாற்பது முதல் பன்னிரெண்டு பதினாலு வரை. குளிகை மதியம் ஒன்று நாற்பத்தி ஏழு முதல் மூன்று இருபத்தி ஒன்று வரை. துர்முகூர்த்தம் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது முதல் ஒன்று இருபத்தெட்டு வரை, மாலை மூன்று எட்டு முதல் மூன்று ஐம்பத்தெட்டு வரை. தியாஜ்யம் இரவு ஏழு ஆறு முதல் எட்டு முப்பத்தி ஏழு வரை. இன்றைய விசேஷங்கள். இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் புறப்பாடு, சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். இன்றைய ராசிபலன். மேஷம் உயர்வு, ரிஷபம் நட்பு, மிதுனம் வெற்றி, கடகம் பயம், சிம்மம் பகை, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் ஆதரவு, தனுசு உறுதி, மகரம் பெருமை, கும்பம் பொறுமை, மீனம் ஓய்வு. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி கும்பம். முழு தினமும். இன்றைய கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு சந்திரன், மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள். முயற்சிகளை தவிர்த்தால் வெற்றி உங்களிடம் நெருங்காது. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: இளநரை நீங்க முளைக்கீரை வாரம் ஒரு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வர நீங்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.